தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய ஆணையின்படி உயர்கல்வித்துறையின் மூலமாக 19/11/2021 ஆரம்பிக்கப்பட்ட மாநில அளவிலான பாரதி இளங்கவிஞர் கவிதைப் போட்டி 2021-22 ஆண்டு முதல் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த போட்டியில் இந்த ஆண்டு வெற்றி பெற்ற இரண்டு பேர்களுக்கு இன்று அவர்களுக்கான சான்றிதழும் மாநில அளவில் வெற்றி பெற்றவர்கள். குறிப்பாக இந்த போட்டியிலே கலந்து கொண்டவர்கள் பல பேர் இருந்தாலும் அவர்களிலே வெற்றி பெற்றிருப்பவர்கள் 38 மாணவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் முதல் பரிசு பெற்றனர். 38 மாணவர்கள் கலந்து கொண்ட அந்த நிகழ்ச்சியில் இந்த இருவரும் இப்பொழுது குறிப்பாக முகமது அன்சாரி, அவர் திண்டுக்கல் பழனி திண்டுக்கல் கல்லூரியிலே படித்து கொண்டிருக்கிற மாணவர். அதேபோல் நிவேதா சேலம் கல்லூரியிலே படித்து கொண்டிருக்கிற மாணவிகள். அந்த இருவருக்கும் இன்று 1 லட்சம் ரூபாய் பரிசுத்தொகை வழங்கப்படுகிறது. அவர்கள் பரிசு பெற்ற கவிதை தலைப்பு நன்று வருது நாளெல்லாம் வினைசெய் என்ற தலைப்பிலே அவர்கள் அந்த பேச்சு போட்டியிலே கலந்து கொண்டு இந்த இருவரும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அந்த இரண்டு மாணவர்களுக்கும் என்னுடைய உளமார்ந்த வாழ்த்துதலை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். முதலமைச்சர் அவர்களின் சார்பாக அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துதலை சொல்லிக்கொள்வதோடு மேலும் இதுபோன்ற திறமைகளை அவர் வளர்த்து கொள்ள வேண்டும் என்றும், அவர் மட்டுமல்ல, குறிப்பாக உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் எல்லாம் இந்த அனைத்து தரப்பிலேயும் இவைகளையெல்லாம் வளர்த்து கொள்ள வேண்டும், பொது அறிவை, கல்வி அறிவை, வரலாற்று அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த பாரதி அவர்களுடைய பெயரிலே இந்த போட்டியை முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து இன்று அதற்கான பரிசுகளும் இந்த இருவருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய கான்வெகேஷன் என்னைக்கு நடக்குது சார்?
அதை பற்றி இன்னும் சொல்லிகிட்டு இருக்காங்க, நம்ம தான் தெரியும். அதே போல் அந்த நேற்று நானே சொன்ன பொறியியல் கல்லூரி மற்ற ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரி எல்லாம் 23ஆம் தேதி வரை அவர்கள் சேர்க்கை நடைபெறும் என்று அறிவித்திருந்தோம். விண்ணப்பித்தவர்கள் விண்ணப்பிக்காதவர்கள் எல்லோரும் அதிலே சேர்ந்து கொண்டு இருக்கிற இடங்களிலே அவர்கள் சேர்த்து கொள்ளப்படுவார்கள் என்றும் அறிவித்திருக்கிறோம். அதன்படி மாணவர்கள் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே பிஎட் அந்த கல்வி சார்ந்த அந்த பிஎட் எஜுகேஷன், அந்த பிஎட்டுக்கும் இப்பொழுது அதற்காக ஆன்லைன் அதில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவதற்கு 16/9/2024 பிஎட் அட்மிஷன் 16/9/2024 அது துவங்குகிறது. அதே போல் ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிகிற தேதி 26/9. ஆக 16ஆம் தேதியில் 9லிருந்து 26ஆம் தேதி வரல 10 நாட்கள் அவர்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பித்தற்கு பிறகு அவருடைய ரேங்க், அந்த தரவரிசை பட்டியல் என்பது 30/9 அது வெளியிடப்படும். அதற்கு பிறகு அதற்கான சேர்க்கை, பிஎட் அட்மிஷன் சேர்க்கை 14/10 அந்த தேதியிலிருந்து துவக்கப்படும். பிறகு அட்மிஷன்ஸ் க்ளோசிங் 19/10, 5 நாட்களில் அது இந்த தேர்வு மாணவர்களுடைய சேர்க்கை என்பது நிறைவு பெறும். முதலாண்டு பிஎட் வகுப்புகள் 23/10 துவக்கப்படும். இது இந்த ஆண்டு இந்த தேதி கொஞ்சம் தள்ளி போனாலும் கூட அவர்களுக்கான கல்வி இந்த பிஎட் டிகிரி உடனடியாக வழங்குவதற்கு இந்த அரசு தமிழக உயர்கல்வித்துறை சிறந்த ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறது. இது அரசு கல்லூரி மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளுக்கான தேதிகள்.
பிஎட்ல மொத்தம் எவ்வளோ இடம் சார் இருக்கு நம்ம?
பிஎட்டில் மொத்தம் 2040 இடங்கள் இருக்கிறது. கவர்மெண்ட்டும் அதே மாதிரி கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸ், கவர்மெண்ட் காலேஜஸில் 900 இடம், கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸில் 1000 இந்த பிஎட் படிப்பில் இருக்கிறது.
இந்த ஐடிஐ பொறுத்த வரைக்கும் இந்த நம்ம அட்மிஷன்ஸ் வந்து ரொம்ப தொடர்ந்து டேட்டை வந்து தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கோம். ஐடிஐல மாணவர்கள் வந்து கம்மியாக சேர்றதுக்கு என்ன காரணம்? நம்ம அதை இண்டஸ்ட்ரி 4.0 இது கொண்டு
ஐடி இல்லையா? ஐடி இல்லையா?
ஐடிஐ.
குறிப்பாக நாம் ஒன்றும் இதில் மாணவர்கள் சேர்வதற்கு நாங்கள் வாய்ப்பு கொடுக்கணுங்கிறதால தான் இந்த தேதியை வச்சுருக்கோமே தவிர அவர்கள் எல்லோரும் நிறைய சேரணும், அதுக்காகத்தான் அதுதான் செஞ்சிட்ருக்கோம். ஐடிஐயில் குறிப்பாக தேர்வு பெறாத மாணவர்கள் கூட அதில் சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இப்போ ஐடிஐ படிக்கிற மாணவர்கள் அது முடிச்சுட்டா பாலிடெக்னிக்லேயும் போய் சேரலாம் அப்படிங்கிற கன்செஷனும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் நேற்றே அதை பற்றிலாம் சொல்லிட்டோம். ஐடிஐ அதே போல் பாலிடெக்னிக் முதல்ல சேருகிற மாணவர்கள் எல்லாம் தேர்ச்சி பெறாத மாணவர்கள் கூட அவங்க போய் அதில் சேரலாம். இந்த பாலிடெக்னிக் பொறுத்தவரையில் +2 படிச்சுட்டு அதில் தேர்ச்சி பெற்றாத மாணவர்கள் கூட பாலிடெக்னிக்கில் சேரலாம். அந்த பாலிடெக்னிக்கில் 10th pass பண்ணவங்க தான் பாலிடெக்னிக் குவாலிஃபிகேஷன்.
ஆனால் 10th pass பண்ணிவிட்டு +2வில் வந்து அது வரல படிச்சிருவான். படிச்சுட்டு +2வில் அவங்க வந்து தேர்ச்சி பெறாமல் இருந்திருக்கலாம். அப்படி இருக்கிற மாணவர்கள் மறுபடியும் அடுத்த ஆண்டு அவர்கள் எழுதுவதற்கு முயற்சி செய்வார்கள். அப்படி செய்தாலும் அதற்கு முன்பாகவே அவர்கள் பாலிடெக்னிக்கில் போய் சேர்ந்து படித்து கொண்டே கூட அவர்கள் அந்த தேர்வை எழுதலாம். அந்த படித்து அந்த மாதிரி பாலிடெக்னிக்கில் சேரதுனால தமிழக முதலமைச்சர் தளபதி MK Stalin அவர்கள் அறிவித்திருப்பது தான் இந்த 1000 ரூபாய். அரசு பள்ளிகளிலே படித்திருக்கிற அந்த மாணவர்கள் அவர்களுக்கு 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. ஆக அந்த 1000 ரூபாய் வாங்கிட்டு பாலிடெக்னிக்கில் சேர்ந்து பாலிடெக்னிக்கையும் படிச்சுக்கிட்டு தொடர்ந்து அவர்கள் +2 எழுதுவதற்கான வாய்ப்புகளும் வழங்கப்படுகிறது.